நினைச்சது பிடிச்சா மேலே ஏறுது.
ம- என்ன நினைச்ச பிடிச்ச பரவாயில்ல, உங்களோட வாய்ப்பு நினைச்சு பிடிக்க முடியல.
ஓ, அதுக்கு ஏறாது.
ஆ இது வந்து மச்சான் நீ லவ் பண்றியன்று ஆ பார்க்கறது பிள்ளையால் உண்மையிலே தான் பிடிக்கலாம்.
பார்க்கறது
நீங்க என்னன்னு சொன்னா உண்மையா நம்மட காதலர் லவ் ஓகேன்னு சொன்னா இதை பிடிக்கலன்னு சொன்னா ஏறிச்சேன்டா லவ் ஓகே, ஏறலண்டா லவ் இல்லை ஃபெயிலியர்.
இது ஏறுன இறங்குது.
ஓகே, இப்போ வந்து மச்சான் நாங்க பால் காய்ச்சிருக்கோம். அதாவது தைப்பூசம், தைப்பூசத்துக்கு ஓப்பன் பண்ணிக்கிறாங்க மச்சான். அங்கால பாரு ரோயல் கிஃப்டா அப்படின்னு சொன்னா நல்ல கிஃப்ட் கொடுப்பாங்களாம் பிறந்த நாளுக்கு, அது பேர்த்து. ஓகே மச்சான், இது சரியான இடம் சொல்ல போனா காரைதீவு. காரைதீவு அண்ணா பாரு, அதுதான் கோயில், கன்னியம்மன் கோயில் ரெண்டு வீட்டுக்கும் போனா மச்சான் கல்முனை டவுன் போகுமா. அப்படி எந்த பக்கம் போனா மச்சான் ரவுண்ட ஓட்டுக்கு ரெண்டு பக்கம் பிரியுதான் இந்த ஊரு சம்மாந்தூர். அண்ணா பாரு பீப்புள்ஸ் பேங்க் இருக்கு, பீப்புள்ஸ் பேங்க் எதிராக மச்சான் இருக்கு, பிஓஜி பேங்குக்கு பக்கமாக தான் இருக்கு நம்ம ராயல் கிஃப்ட். ஓகே வாங்க மச்சான், சட்டப்படியா பார்க்கலாம். நல்ல சாமான் வச்சிக்காரு, வாங்க ஓனர் சந்திப்போம். வாங்க மச்சான் வாங்க, இப்படித்தான் கொடுப்பாங்க, இதைத்தான் சொல்லுவாங்க மச்சான். இது வந்து பிக்கி மாவு சொல்லுவாங்க, நம்ம சொல்லுவோம் பிக்கி பொம்பளை. பொம்பளையிலையும் படிவா கொடுப்பாங்களாம் கிஃப்ட், அதே மாதிரி ஆம்பளையிலையும் கொடுப்பாங்களா மச்சான். உங்களுக்கு எது தேவையோ அவங்க வருவாங்களா. பொம்பளை வேணுமோ ஆம்பளை வேணுமோ, உள்ளுக்கு ஆம்பளை இருக்காரா மச்சான். இந்த பாரு எப்படி இருக்கு, தாய் கொடுங்க. இன்றைக்கு உங்களோட பிறந்த நாள செல்லம். ஆ வாங்க மச்சான். தேவாரம் படிக்காங்க, நோமலா பாருங்க, இஞ்சால பாருங்க எப்படி இருக்கு. இன்றைக்கு என்னென்னு சொன்னால் இந்த தைப்பூசம், இந்த கோப்பன், இந்த கடை திறப்புலா செய்கிறாங்க. பெரிய ஒரு வாழ்த்துக்கள். முடிய உள்ளுக்கு காட்டுறேன். ஓகே, ஓனரையும் சந்திக்கணும், பாலை குடிச்சிட்டு வாரேன். புதுசாக ஓப்பன் பண்ணிக்கிறாரு தைப்பூசம் அண்டைக்கு. வணக்கம் மச்சான்.
வணக்கம் மச்சான்.
வணக்கம்.
வணக்கம். வாங்க மச்சான், பொட்டு வைங்க.
என்ன மாதிரி ஆ பொட்டு வைக்கணுமே?
ஓ
வெங்க மச்சான், கல்கண்டு எல்லாருக்கும் கொடுக்கணும்னே.
ஓ
இது சரி மச்சான், இது பார்க்க போனால் அந்த என்ன விசேஷம் இது?
இது வந்து கிஃப்ட் ஷாப்.
ஆ கிஃப்ட் ஷாப்லான்னு சொன்னால் அந்த பிறந்த நாளுக்கு உரிய மாதிரி ஏற்பாடு.
எல்லா ஓ எல்லா ஒகேஷனுக்கும் கிஃப்ட் பண்ணுவோம். ஸ்ரீலங்கா ஃபுல்லாக செய்வோம். ஒரு வெப்சைட்டும் இருக்குது.
ஸ்ரீ ஸ்ரீலங்கா ஃபுல்லாக செய்வீல, வேறு நாடு செய்ய மாட்டாலோ?
ஓ இல்லை, யூகேலையும் செய்வோம்.
யூகேல இங்கேருந்து சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி,
இங்கேருந்து ஆர்டர் பண்ணிங்கன்னா யூகேல இங்கேயும் செய்வோம் நாங்கள்.
அதான் வெளிநாட்டுக்கு இருந்து சர்ப்ரைஸ் பண்ணுற மாதிரி ஏற்பாடு பண்ணுறாங்களா?
ஓ ஓ
அப்படி செய்கிறாங்கண்ணே. இப்போ நீங்கள் கிட்டத்தட்ட எத்தனை வருஷமா செய்கிறீங்க?
நாலு வருஷமாக செய்து இருக்கோம்.
நாலு வருஷமா கடை இல்லாமல் செஞ்சிருக்கீங்க.
ஓ
சாமான் எடுத்தது கிஃப்ட் எல்லாம் பண்ணுறீங்கல்ல. இப்போ கடை ஓப்பனாக பண்ணி தேவையான சாமான் எடுக்கலாம்.
எடுக்கலாம்.
இப்போ என்னண்டா மச்சான், இப்போ மச்சான் ஓப்பன் பண்ணிக்கிறாரு. இப்போ ரெண்டாம் மாதம் முதலாம் தேதி தைப்பூசம் அண்டைக்கு பாருங்க மச்சான், உங்களுக்கு என்னென்ன கிஃப்ட் வேணுமோ பொடியன்மார்களுக்கு பாச்சி, இந்த பெல்ட்டு, இந்த பொட்டிக்குள்ள என்னென்ன ஆமா மச்சான் இருக்கு?
எல்லாம் கொம்போ கிஃப்ட்கள் எல்லாம்.
ஆ
ஓ சைனாலேருந்து இம்போர்ட் பண்ணி எடுத்திருக்கோம்.
ஆ சைனா இருந்து எடுத்துக்கல. இதெல்லாம் என்ன ஆமா மச்சான்?
ஓ அது அது லவ்வர்ஸ் டே கொடுக்குற பொக்கே, பர்ஃப்யூம்,
அது லவ் லவ் ஒர்க்கெல்லாம் கொடுக்குற மாதிரி எல்லாம் வச்சுக்க. ஆ பாருங்க மச்சான், இதில் வந்து எது எது வேணுமென்றாலும் எடுத்துக்கொள்ளலாம் நம்ம மச்சான்.
ஓ ஓ
பேனாலாம் இருக்கு போல. நல்ல கிஃப்ட் ஐட்டம் மச்சான். இங்கே பாரு கொட்டுப்படுது மச்சான். நல்ல கிஃப்ட் ஐட்டம் நல்லா ஓப்பன் பண்ணிக்கிறாங்க பாருங்க மச்சான். அதில் என்னென்ன சாமான் இருக்கு மச்சான் அதில்?
இதில் கப்பல் ஒன்று, ஒரு பென், ஒரு பொக்கே இருக்கு.
ஆ ஆ பூவெல்லாம் இருக்குண்ணே.
ஓ
சட்டப்படியாக செய்கிறீர்கள். இப்படி இதெல்லாம் கேட்காங்களே.
ஓ கேட்காங்க.
ஆ ஆ இதுக்கு முதல்ல அப்படி செஞ்சிருக்கேன் நம்ம மச்சான்.
ஓ
செஞ்சிருக்கிறார் மச்சான். கப்பு வேணுமென்றாலும் எடுத்துடலாம்ண்ணே. டீ கப் இருக்கு.
ஓ
டீ கப்லேயும் போட்டோ பிடிச்சி எல்லாம் கொடுக்கலாம். அவங்களோட பேரெல்லாம் எழுதலாம்.
எல்லாம் செய்வோம். ஓ ஃப்ரேம், ஓ ஃப்ரேம் அடிப்போம், கேக் செய்வோம்.
இந்த இப்படியான கூடைகளையெல்லாம் கொண்டு போய் கொடுக்குற நீங்கள் இதே இதில் இதே இதில் கொண்டு கொடுப்பாங்க.
ஓ
பெரிய கூடை வேணுமென்றாலும் சரி மச்சான் பாரு, இதுலேயும் கொண்டு வருவாங்களா? நல்லா என்ன மாதிரி அவங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி ஏற்பாடு பண்ணுறேன்.
ஓ அவங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் செய்து கொடுப்போம்.
எவ்வளோ வேண்டாலும் ஒரு சாதாரணமாக ஒரு பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ நல்ல தரமான கிளாஸ் எல்லாம் வச்சுக்கிறாரு மச்சான்.
ஓ ஓ
நம்ம கொண்டு போட்டு பார்க்கலாமே?
ஓ போட்டு பாருங்க.
போட்டு பார்த்தோமே கொண்டு போகலாமே?
ஓ
ஆ எப்படி இருக்கு மச்சான்? எப்படி இருக்காரு? கெப்பொண்டு அடிச்சா மச்சான் பூரா மாப்பிள்ள தான். ம் ம் வாங்க மச்சான் வாங்க. இப்போ உங்களுக்கு எப்படி மணிக்கூடு வேணும்? என்னென்ன விலையிலேருந்து மச்சான் மணிக்கூடெல்லாம் இருக்கு? நல்ல மணிக்கூடெல்லாம் வச்சிருக்கீங்க.
மணிக்கூட ஆயிரத்தி ஐநூறுரூவாயிலிருந்து இருக்கு.
ஆ ஆயிரத்தி அஞ்சூறுரூவா தொடக்கத்துலேருந்து கூடியதுலேயும் இருக்கு.
ந நல்ல மணிக்கு பிராண்டட் மணிக்கூடு. ஓ ஓ கூடினதுலே.
எவ்வளோன்னு சொல்லலாம்.
ஓ எவ்வளோ ஒன்றும் இல்லையில
உங்களுக்கு தரமான மணிக்கூடு வேணுமென்றாலும் நீங்கள் கிஃப்ட் அடிக்கலாம் மச்சான். பொடியம்மாருக்கு பொம்பளை பிள்ளைய செய்வாங்க தானே, அதே மாதிரி பொடியம்மார் பொம்பளை பிள்ளைகளுக்கு செய்வியல்லானே. நான் பாருங்க, இது பொம்பளை பிள்ளைகள் தானே.
பொம்பளை பிள்ளைகள மணிக்கூடு.
ஆ பொம்பளை பிள்ளைகளுக்கு ஏற்ற மாதிரி இது வந்து சேம்பிளுக்கு வச்சிருக்கீங்க.
ஓ
அவங்க வந்து செலக்ட் பண்ணி போட்டு அனுப்புனா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வாங்கி கொடுப்பீங்களா?
ஓ அதே இது கொடுப்போம்.
அதையும் செய்வீர்கள்.
ஓ
அதே மாதிரி நம்ம சின்ன சின்ன பிள்ளைங்களுக்கு விளையாட்டு சாமான் அதையும் கிஃப்டாக கேட்பாங்க. மேலுக்கு இருக்கு மச்சான், பெஞ்சில் வேணுமென்றாலும் இருக்கு. என்ன விளையாட்டு விளையாட்டு சாமான் வேணுமென்றாலும் உங்களுக்கு கிஃப்டாக கொடுப்பாங்க. பொம்பளை பிள்ளைகளுக்கு என்ன பேக்கு?
ஹேண்ட்பேக்
ஹேண்ட் பேக். நான் என்ன பாருங்க முடலா வச்சுக்கிறாரு. அதே மாதிரி சின்னம் வச்சுக்கிறாரு. மேலுக்கு சின்ன பிள்ளைகளுக்கு பேக் ஐட்டம் எல்லாம் வச்சுக்கிறாங்க மச்சான். கீழுக்கு பாருங்க, இது நல்ல பேஸ் பேக்காங்க. காசு வைக்கலாமா?
காசு வைக்கலாம்.
காசு வைக்கலாமா மச்சான்? இது என்ன மச்சான் சம்பவம் கேட்குறது? ஆ சம்பவம் என்ன வேணாம்.
ஓ ஷாம்பு எல்லாம் கேட்காங்க. ஷாம்பு, பாடி வாஷ் எல்லாம் வெளிநாட்டு சாமான்.
ஆ வெளிநாட்டு சாமான் தான். அதாவது இப்படி வாங்கி கொடுங்கன்னு சொல்லுவாங்கண்ணே.
ஓ
ஒரு ஒரு பொம்பளை பிள்ளைகளும் விரும்பி வச்சுக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியும் தானே லவ்வர் மேரேஜ் நம்ம ஐட்டத்துக்கு தான் தேவை, இந்த ஆக்கிற சாமான் தேவை, என்ன பொட்டி பொட்டியெல்லாம் வச்சுக்கிறாரு.
ஓ
இது என்ன சாமான் மச்சான்?
பர்ஃப்யூம் பர்ஃப்யூம் அடிக்கிறது மணக்கிறதுக்கு.
ஆ அப்படின்டா ஆ மணக்கிறதுக்கு குலோன்.
ஓ ஓ
ஆ அந்த சக்கில் மாதிரி இருக்குன்னு. ஆ அந்த சாமான ஐட்டம் எல்லாம் வச்சுக்கிற. என்ன மச்சான் கிடக்கிற சாமானும் எங்கே தே சாமான்? வெளிநாட்டு சாமான் தானே.
எல்லாம் வெளிநாட்டு சாமான். இது இது ரெண்டு நாட்டுல இருந்து கொண்டு வரோம்.
வெளிநாட்டு சாமான் எங்கே தே? நாடு என்ன?
சைனாவும் யூகேல இருந்து கொண்டு வரோம்.
ஆ சைனாவும் யூகேயும்.
ஓ
அப்போ யூகே வரமாட்டா யூகேக்கு கொடுக்குற, சைனா வரமாட்டா சைனா கொடுக்குற.
ஓ சைனா இதெல்லாம் சைனா.
இதெல்லாம் எங்கே தே நாடு? இதெல்லாம் சைனா. இதெல்லாம் கேட்பாங்க என்ன மச்சான்.
ஓ
இங்கே பாருங்க பிள்ளைகள், இப்படி வேணுமென்றாலும் உங்களுக்கு எப்படி இதை விட பெருசு வேணுமென்னாலும் கொடுப்பீர்.
என்ன சைஸும் இருக்கு.
என்ன சைஸுக்கு வேணாலும் கேட்டாலும் கொடுப்பாங்க மச்சான். இங்கே பாருங்க எப்படி சாமான்லாம் வச்சுக்கிறாரு மச்சான். சும்மா ஆள் இல்லை எல்லாம் தேடி வச்சுக்கிறாரு. அதே மாதிரி இங்கே பாருங்க, இதுவும் என்ன சாமான் மச்சான்?
இது லவ் மீட்டர்.
லவ்லியா?
லவ் மீட்டர் இதை இப்படி பிடிச்சிங்கன்னு சொன்னால் எவ்வளோ ஆறில் எனர்ஜி பிடிக்கிறீங்களோ அவ்வளோதுக்கு ஏறும்.
ஆ அவ்வளோதுக்கு ஏறுமே இந்த மருந்து ஏறுமே.
ஓ ஓ மருந்து மேலே வரும்.
அந்த ஏறு.
ஓ
ஆ அண்ணா அண்ணா ஏறு.
பரவாயில்ல, மச்சான மச்சான நினைச்சது பிடிச்சா மேலே ஏறுது.
அப்போ என்ன நினைச்ச பிடிச்ச பரவாயில்ல.
ஓ
உங்களோட வாய்ப்பு நினைச்சு பிடிக்க முடியல.
அதுக்கு ஏறாது.
பார்க்க மச்சான், இதை வச்சு போட்டு நான் பிடிச்சி பார்ப்பேன். ஆறை நினைச்சு ஏறுதுன்னு பார்ப்போமே. நம்ம ஆறை நினைக்க முடியாது தெரியாது, பார்ப்போம். பிடிச்சி பாருங்க மச்சான். இப்படி ஏறிச்சண்டா நீங்க ஓகே தானே? ஏறலண்டா. ஆ இது வந்து மச்சான் நீ லவ் பண்றேன்று ஆ பார்க்குறது பிள்ளையால் உண்மையிலே தான் பிடிக்கலாம்.
பார்க்கறது
நீங்க என்னன்னு சொன்னா உண்மையா நம்மட காதலர் லவ் ஓகேன்னு சொன்னா இதை பிடிக்கலன்னு சொன்னா ஏறிச்சண்டா லவ் ஓகே, ஏறலண்டா லவ் இல்லை ஃபெயிலியர்.
இது ஏறுன இறங்குது.
மச்சான்ட வேலையை பாருங்களேன் எப்படி பூ. அதே மாதிரி இதோட சின்ன கொத்து பூ வேணுமென்றாலும் எடுத்துக்கொள்ளலாம். எல்லாத்துக்கும் விலை போட்டிருக்கல மச்சான், எல்லாத்துக்கும் இதில் அடிச்சு வச்சிருக்கல.
ஓ எல்லாம் அடிச்சிருக்கோம் கடை.
எல்லாம் சீரியல் நம்பர் மச்சான். வெளிநாட்டு சாமான். ஆ சைனால வந்து ஒன்று வந்துக்க சுட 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 எப்படி பாருங்க மச்சான்.
ஓ இது சைனாவில் இருந்து வந்தோம்.
உங்களுக்கு எப்படி பூவாஸ் வேணும், மேலுக்கு என்னென்ன டிசைன் வேணும், இதை விட நிறைய கொத்து வேணுமென்றாலும் கொடுப்பீல.
ஓ
ஆ கலர் கலரை மாறி வச்சாலும் கொடுக்கணும்.
இதோட நிறைய வருது இன்றைக்கு.
நிறைய வருது இன்றைக்கு.
ஓ ஓ
நம்ம தானே இப்போதானே ஓப்பன் பண்ணுறோம், இனித்தான் ஆரம்பிக்க புரியல். பரவாயில்ல மச்சான், வந்த அடுக்கெல்லாம் பூ ஐட்டம் எல்லாம் இருக்கு. அதே மாதிரி இங்கே பாருங்க மச்சான், இதுலேயும் நல்ல ஒரு இதயம் மேலுக்கு ரெண்டு பூ, அதில் நடுவில் பெரிய ரோஜா, நல்ல காவல் எல்லாம் காதலை தின்ன வருது. இன்னும் ஒரு பதிமூணு நாள் இருக்கு.
ஓ
பதிமூணு நாளுக்கு இடையில நம்மட மச்சான்ட்ட வாங்க மச்சான். பாருங்க மச்சான், அஞ்சு பாருங்க எப்படி வச்சிருக்கு, எப்படி வேணும், என்ன வேணும் உங்களுக்கு, என்னென்ன ஐட்டம் வேணும், கிட்டத்தட்ட இது எல்லாத்தையும் காட்டினா மச்சான் வீடியோ லோங்காயிரும் லோங்காயிரும்.
ஓ அது பிரச்சனை.
பார்க்குறார்கள் பாருங்க, இப்படி பூ வேணுமென்றாலும் எடுக்கலாம். பொம்பளை இந்த பொம்மை பூ மாதிரி இருக்கு நம்ம தான். இது ஒரு செட்டோட கொடுக்குற, தனித்தனியாக கொடுக்கலாம், செட்டோடையும் கொடுக்கலாம்.
ஓ இல்லை, தனியாக தனியாக கொடுப்போம். ஓ செட்டோடையும் கொடுக்கலாம்.
அவங்க எத்தனை கேட்காங்க கொடுத்தானே வேணும், உங்கள்கிட்ட இருக்குதானே தேவையான அளவுக்கு இருக்கு மச்சான்.
ஓ தேவையான அளவு இருக்கு.
அதே மாதிரி இந்த பாருங்க, ஆ இதுதான் முக்கியமான சாமான்.
ஓ லவ்வர்ஸ் டேக்கு.
லவ்வர்ஸ் கொடுத்தா ஓகே ஆகுமே.
ஓகே
இப்போ நான் யாருக்கான் கொடுக்குறேன்
காரத்தில் ஒன்று பார்ப்போமே.
கா அது சரி. அதே மாதிரி வந்திருக்கு மச்சான், கண்டோஸ் ஐட்டம் எல்லாம் இருக்கு. பெரிய பெரிய சாமான்லாம் எடுத்து போய் மச்சான் உண்டு சாப்பிடலாமா?
ஓ சாப்பிடலாம், சாப்பிட்டு பாருங்க.
சாப்பிடலாம் மச்சான். நம்ம சாப்பிட்ட அப்புறம் கதையும் வராது. சரியா மச்சான்? என்ன ஆமா மச்சான்.
இது ட்ராவல் பேக், ஒரு ஃபேனும் ஒரு டவலும் இருக்கு. யாரும் கிஃப்ட் பண்ணணும்னு சொன்னா போகிறாங்களோ தூக்கி கொடுத்தா சரி.
ஆ அப்படியே தூக்கி கொடுத்தா சரி என்ன மச்சான்.
ஓ
இது நீங்கள் வந்து பாருங்க, நல்ல சட்டப்படியாக இருக்கி. நீங்கள் ஃபோன் மூலமாக தொடர்பு கொள்றாண்டா வெளி தூரத்தாக்கள் தொடர்பு கொள்ளுவாங்க, நேரடியாக வந்து எடுத்துட்டு போகலாம்.
ஓ ஓ ஓ எங்களோட வெப்சைட்டும் இருக்கு.
என்ன இது முக்கிய ஆ இது முக்கியமாக வர்றது கிஃப்ட். போடடி போடு.
அது டென்ஷன். சரி
சரி, அப்படியே பின்னுக்கு காய்ச்சி காய்ச்சி போம்பா மச்சான். சரி மச்சான், பாராக்கள் எடுத்துக்கொள்ளலாம். இது எந்த ஊரா மச்சான்?
இது காரைதீவு.
காரைதீவுன்னு.
ஓ,
அப்ப காரைதீவு பக்கமா இருக்கிற மெயின் என்ன இந்த சொல்லுவாங்களாம். அவிடத்த ஒரு கோயில் ஒன்றுக்கு என்ன கோயில்?
கண்ணையம்மன் கோயில்,
கண்ணையம்மன் கோயிலுக்கு பக்கமா தான் இருக்கு மச்சான். மெயின்ல இருக்கு. அதாவது இந்தியால பிஓஜி பேங்கு, அதுக்கு எதிர பீப்புள்ஸ் பேங்கு. இது என்ன கடை?
Royal gift.
ஆ, Royal கிஃப்டா மச்சான். இங்க பாரு, ஃபுல்லா நிறமுட்டி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இங்க வந்து பாருங்க மச்சான். ஓகே.
எடு எடு. HELLO MACHAN.